லாஸ்ட் ஒன் மந்தாக வந்து சும்மா ஹோம்லேயே நம்ம வீட்டிலேயே வந்து home workout பண்ணிகிட்ருக்கேன். ஜிம்முக்கு போய் தான் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. பட் இருந்தாலும் ஜிம்முக்கு போனால் இன்னும் பெட்டராக இருக்கும். ஆல்ரெடி நான் வந்து ஜிம்முக்கு போயிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது அந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து ஜிம்முக்கு போயிருக்கேன். ஒன் இயர் போயிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான் தொடர்ந்து போகலை, விட்டாச்சு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எப்போதுமே வந்து நம்ம ஹெல்த் தாங்க முக்கியம். பணம், பேர், பதவி, புகழ், ஃபேமிலி, லவ்வு, மனைவி, குழந்தைகள், அம்மா, அப்பா, ஃபேமிலி, இப்படி எல்லாத்தையும் விட ஃபஸ்ட் நமக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட ஹெல்த்து, நம்ம உடம்பு மட்டும்தாங்க. நம்ம உடம்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம மற்ற எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் உடம்புக்கு கொடுங்க, உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம வந்து டெய்லி ஈவினிங் வந்து நம்ம வந்து ஒர்க் அவுட் தான் பண்ணுறோம். நம்ம வீட்டில் இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு செட் தம்பிள்ஸ், ராடு, அவ்வளோதாங்க. இருங்க காட்டுறேன் உங்களுக்கு. இதாங்க ஒரு செட்டு தம்பிள்ஸ் இருக்குது. Six K G six K G dumbbells இருக்குது. இன்னொரு தம்பிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா சின்ன சைஸு. இது வந்து எத்தனை கேஜின்னு தெரில, ஆனால் வெயிட் கம்மியாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ராடு. இந்த ராடு, இந்த தம்பிள்ஸ் இதை வச்சு தாங்க வந்து home workout பண்ணிகிட்ருக்கேன் டெய்லி ஈவினிங். ஸோ இந்த ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து டெய்லி இந்த ஈவினிங் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குங்க. இந்த ஒர்க் அவுட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா வேறு எந்த நினப்பும் நமக்கு இருக்காது. அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நமக்கு வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ஃபீலிங் நம்ம மனசில் இருந்தாலும் சரி, இந்த ஒர்க் அவுட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா எதை பற்றியுமே நீங்கள் நினைக்க மாட்டீங்க. உங்கள் உடம்பு அந்த நீங்கள் என்ன பண்ணுறீங்க அதுதான் உங்கள் மைண்டில் இருக்கும். அது ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பண்ணி முடிச்சுட்டு ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஒரு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். ஸோ வந்து ஒர்க் அவுட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப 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 நல்லது. நம்ம மனசுக்கும் சரி உடம்புக்கும் சரி ரெண்டுத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி என்னோடய ஒர்க் அவுட்டை வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நம்ம ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். பெருசாக ஜிம்மில் இருக்கிற மாதிரிலாம் எதிர்பார்க்காதீங்க. ஜஸ்ட் home workout தான். வீட்டில் நான் வீட்டில் வந்து நம்ம இருக்கிறத வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? பெருசாலாம் ஒன்றும் எதிர்பார்க்க வேணாம். ஃபஸ்ட்டு வந்து புஷ்அப் தான் வந்து எடுக்க போகிறேன். மூணு செட்டு புஷ்அப் எடுப்பேன். ஒவ்வொரு செட்டுக்கும் வந்து பதினஞ்சு பதினஞ்சு புஷ்அப் எடுக்க எடுக்க முடியும் என்னால். மூணு டைம் வந்து எடுப்பேன். வீடியோவில் வந்து ஒரு டைம் மட்டும் காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு புஷ்அப் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து பதினெட்டு புஷ்அப் எடுத்தோம். இதே மாதிரி வந்து மூணு செட்டு வந்து எடுக்கணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒர்க் அவுட்டுக்கு போவேன். டெய்லி ஈவினிங் நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சிக்ஸ் டேஸ் ஒர்க் அவுட் பண்ணுவேன். ஒரு நாள் வந்து லீவு, நம்ம உடம்புக்கு வந்து லீவ் கொடுக்கணும், ரெஸ்ட் கொடுக்கணும். அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்க, இப்போ வந்து நம்ம புஷ்அப் முடிஞ்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து தம்பிள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, தம்பிள்ஸை வச்சு ஒரு ஒர்க் அவுட் பண்ண போகிறேன்.
நம்ம தம்பிள்ஸ் வந்து எடுத்துக்கலாம். தம்பிள்ஸ் எடுத்துக்கிட்டு இருபது தம்பிள்ஸ் எடுத்துருக்கேன். இதே மாதிரி மூணு செட்டு போடணும். இது வந்து ஜஸ்ட்டு சிக்ஸ் கேஜி தான். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் ஒரு நான் வந்து ஒரு மாதமாக பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றதுனால இது இப்போ எனக்கு வெயிட்டு தெரியாது. போக போக வந்து நமக்கு வெயிட்டு தெரியாது. ஸ்டார்டிங்கில் பண்ணுறது தான் கஷ்டமாக இருக்கும். ஜிம்மில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா five K G, seven K G, ten K G, twelve K G, fifteen K G, twenty K G இந்த மாதிரி அதிகமாக போய்கிட்டே இருக்கும். நம்ம அதிகமாக பண்ண பண்ண நம்ம உடம்பு வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தம்பிள்ஸ்லேயே வந்து செகண்ட் செட்டு போட போகிறேன். மொத்தம் தேர்ட் மொத்தம் மூணு செட்டு போடணும் இல்லைங்களா? ஸோ இப்போ நான் செகண்ட் செட்டு போட போகிறேன். தம்பிள்ஸை வந்து மெதுவாக தான் வைக்கணும். ஜிம்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சு மெத்த மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. தம்பிள்ஸை டக்குன்னு கீழே போடலாம், ஒன்றும் ஆகாது. ஆனால் வந்து நம்ம வீட்டில் பண்ணும்போது ஸ்லோவாக தான் வைக்கணும், இல்லைன்னா டைல்ஸ் போயிடும் இல்லையா? டைல்ஸ் போயிடும். ஃபஸ்ட் வந்து இருபது இருபது தம்பிள்ஸ் எடுத்தேன். இப்போ பதினஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம ராடில் போடலாம். இதுவும் வந்து கைக்காக போடுறது தான். இதுலேயும் ஒரு பதினாறு பதினேழு கிட்ட போட்டாச்சு. ஒர்க் அவுட் பண்ணும்போது இடையில தண்ணிலாம் குடிக்கலாம். ஸோ நான் வந்து வாட்டர் கேனே வாங்கி வச்சிருக்கேன். டெய்லி வந்து நாலு லிட்டர் தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாட்டர் கேன் வாங்கி வச்சிருக்கேன்.
வயிறு ஃபுல்லாலாம் தண்ணியை குடிக்கக்கூடாது, லைட்டாக தான் குடிச்சிக்கணும். ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம என்ன வேணாலும் சாப்பிடலாம். தண்ணியும் நிறையா குடிச்சிக்கலாம். அதே மாதிரி இப்போ ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது சாப்பிட்டுக்கணும். வெறும் வெறும் வயிற்றுல வந்து எனர்ஜி இல்லாமல் வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ண முடியாது. ஏதாவது சாப்பிட்டுட்டு வந்து ஒர்க் அவுட் பண்ணலாம். ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு திரும்ப வந்து நம்ம சாப்பிடணும் அப்படின்னா சாப்பிடலாம். ஓகே, இப்போ ராடு அடுத்த செட்டு போடலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம அடுத்து ஒர்க் அவுட் பண்ணலாம். ஜிம்லலாம் வந்து இது எல்லாத்தையுமே ஒரே ஒரே செட்டில் போட மாட்டோம். இதுக்கு மட்டுமே நிறையா ஒர்க் அவுட்ஸ் இருக்குது, அது மட்டுமே ஒரு நாள் பண்ணுவாங்க. அடுத்து ஷோல்ட்ரு, ஷோல்டருக்கு மட்டுமே நிறையா ஒர்க் அவுட்ஸ் இருக்குது, அது மட்டுமே தனியாக ஒரு நாள் பண்ணுவாங்க. அடுத்து இந்த இடம், இதுக்கு மட்டுமே தனியாக நிறையா ஒர்க் அவுட்ஸ் இருக்குது, அது தனியாக ஒரு நாள் பண்ணுவாங்க. அடுத்து லெக்கு, லெக்குக்கு மட்டுமே தனியாக நிறைய ஒர்க் அவுட்ஸ் இருக்குது, அது தனியாக ஒரு நாள் பண்ணுவாங்க. ஜஸ்ட்டுக்கு வந்து தனியாக ஒரு நாள் பண்ணுவாங்க. இதே மாதிரி இப்படியும் இப்படியும் ஒன்று இருக்குது, அதுவும் ஷோல்டருக்கு போடுறது தான். ஷோல்டர்லேயே வந்து இன்னொன்று இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒர்க் அவுட் இருக்குது. இதை வந்து நம்ம ராட்லேயும் பண்ணலாம், தம்பிள்ஸ்லேயும் பண்ணலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு தம்பிள்ஸில் செஞ்சு காட்டினேன், நம்ம ராட்லேயே பண்ணலாம். ஓகே, ராடை வச்சு நம்ம ஷோல்டருக்கு போடலாம். நம்ம ஒர்க் அவுட் பண்ணும்போது அந்த இடத்துக்கான இடம் வந்து வலிக்கணும். அதாவது இப்போ ஷோல்டருக்கு போடுறோம் அப்படின்னா இந்த இடம் வலிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம கரெக்டாக பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஷோல்டருக்கு வந்து ராடை வச்சு போட்டோம். அதே மாதிரி நம்ம வந்து மூணு செட்டு போடணும், இன்னும் ரெண்டு செட்டு போட வேண்டியது இருக்குது. அது மாதிரி போட்டுட்டு நம்ம அடுத்து ஒர்க் அவுட் பண்ணலாம்.
ராடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு கம்பி மாதிரி இருக்கும். ஜிம்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி மாதிரி இருக்கும். இது வந்து கீழே கரண்ட் விழுகாது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக அசைஞ்சு அசைஞ்சு கீழே வந்து கீ கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ டைல்ஸ் போயிடும். ஸோ அதுக்காக கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்குது. நம்ம ஒர்க் அவுட் பண்ண களைப்பில் டக்குன்னு கீழே போட்டுட்டு போயிடலாம், ராடை கீழே போட்டு போயிடலாம். ஆனால் இங்கே டைல்ஸ் இருக்குது. ஸோ பார்த்து மெதுவாக தான் வைக்க வேண்டியதாக இருக்கும். நம்ம அருண் விஜய் வந்து டக்கு டக்குன்னு பண்ணிவிட்டு தூக்கி போட்டு போவார். அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா ஜிம்மில் தான் பண்ணணும். ஜிம்மில் வந்து ஃபுல்லாகவே பஞ்சு மெத்த மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த ஒரு சீட்டு மாதிரி போட்டிருப்பாங்க, கீழே பஞ்சு மாதிரி இருக்கும். ஸோ டக்குன்னு கீழே தம்பிள்ஸ் போட்டாலும் எதுவும் ஆகாது. ஆனால் இங்கே போட்டோம் அப்படின்னா டைல்ஸும் உடஞ்சி போயிடும். எந்த அளவுக்கு வேர்வை வரட்டுமோ வரட்டும். அதுக்கப்புறம் போய் குளிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராட் வந்து ஃபுல்லாகவே முடிஞ்சிச்சு. மூணு செட்டு போட்டு முடிச்சாச்சு. சில பேர் வந்து இப்படி இருப்போம், இப்படி இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த ஒர்க் அவுட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வந்து இந்த ஒர்க் அவுட் பண்ணாங்க அப்படின்னா இப்படி நிமிர்ந்துடலாம். நிமிர்ந்த மாதிரி உடம்பு ஆகிடும், முதுகு தண்டுவடம் வந்து நேரம் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் இந்த ஒர்க் அவுட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த ராடை அப்படி எடுத்துக்கிட்டு இப்படியே முதுகு இப்படி வளைக்கணும். வளைச்சிட்டு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு முதுகுலாம் உடஞ்சிடாது, பயப்படாமல் பண்ணலாம். இப்போ நம்ம பண்ண ஒர்க் அவுட் மாதிரியே மூணு செட்டு பண்ணிக்கலாம். மூணு செட்டு எல்லாத்துக்குமே மூணு மூணு செட்டு நம்ம வந்து பண்ணிக்கலாம். நம்ம வந்து நம்ம உடம்பை வந்து ஃபிட்டாக வச்சுக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும். அவ்வளோதான் நமக்கு இம்பார்ட்டன்ட். அதுதான் நமக்கு தேவை. பாடி பில்டர் மாதிரி பெருசாக வரணும், கட்டுக்கட்டாக வரணும், அதெல்லாம் ஆசை கிடையாது. அது பார்க்கவும் எனக்கு அது மாதிரி எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. ஃபிட்டாக பார்க்கறதுக்கு ஃபிட்டாக இருக்கணும், அவ்வளோதான் நமக்கு மேட்ரு. அவ்வளோதான். இதான் டெய்லி வந்து இவ்வளோ ஒர்க் அவுட்ஸ் தான் பண்ணிகிட்டு இருப்பேன். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெக்குக்காக வந்து ஒரு ஒர்க் அவுட் பண்ணுவேன். இந்த ஒர்க் அவுட் வந்து லெக்குக்காக பண்ணுறது. ஜிம்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நிறையா மிஷின் இருக்கும், ராட்லாம் இருக்கும். வச்சுட்டு இப்படி இப்படியே பண்ணி காலை ஸ்ட்ரென்த் பண்ணலாம். கால் வந்து ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்காக பண்ணுறது தான் லெக்கு லெக் ஒர்க் அவுட்.
அவ்வளோதான். லெக்கில் வந்து மூணு செட்டு போட்டாச்சு, எல்லாமே ஃபினிஷ் ஆகிடுச்சு. ராட் எடுத்து உடனே வச்சாச்சு. இதெல்லாம் பண்ணிவிட்டு நமக்கு ஃபுல் எனர்ஜி லாஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம குளிச்சுட்டு நமக்கு வேண்டிய எனர்ஜியை திரும்ப ஏற்றிக்கலாம். சும்மா சாப்பிட்றத விட ஒர்க் அவுட் பண்ணிட்டு சாப்பிட்றது தான் நம்ம மசிலுக்கு ரொம்ப நல்லது. தேவையில்லாத ஃபேட் எதுவும் நம்ம உடம்புல ஏறாது. இப்படி குண்டாக இருக்கிறத விட நம்ம மசிலாக இருக்கிறது தான் நமக்கு நல்லாயிருக்கும். ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு ஏதாவது இந்த கொண்டக்கடலை பாசி பயிறு இருக்குது, அதை வந்து வேக வச்சு சாப்பிட்டு முடிச்சுங்க. அதில் நிறையா ப்ரோட்டீன்லாம் இருக்குது. ஸோ நல்ல ஒரு எனர்ஜெட்டியாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக புத்துணர்ச்சியாக இருக்கும் நம்ம உடம்பு. நம்ம உடம்பு மட்டும் இல்லைங்க, நம்ம மனசும் ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கும். அதை பற்றியும் கவலையே இல்லாமல் நம்ம நம்ம மைண்டு தானே நம்ம எல்லாம். நம்ம மைண்டை வந்து சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம உடம்பும் சரி மனசும் சரி ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கும். உண்மையான ஒரு வரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட நோயில்லா வாழ்க்கை அப்படின்னு தான் சொல்லலாம். நிம்மதி, சந்தோஷம், இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமானது ஒரு நோயில்லா வாழ்க்கை. நம்ம ஹெல்த்தியாக எந்த ஒரு நோயும் இல்லாமல் நம்ம இருந்தோம் அப்படின்னாவே நம்மளோட பாதி நிம்மதி நமக்கு கிடைச்சிரும். ஸோ வந்து நான் எல்லாருக்குமே சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் வந்து சின்னதாக வீட்டில் home workout பண்ணலாம். வீட்டில் ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னா ஏதோ ஒரு வேலை செய்யலாம். நம்ம வேலை செய்கிறது கூட ஒரு ஒர்க் அவுட் தானேங்க. ஒரு வேர்வை வர்ற மாதிரியான சில வேலைகள் நம்ம செஞ்சோம் அப்படின்னாவே வந்து அது ஒரு அதுவும் ஒரு ஒர்க் அவுட் தான். நம்ம உடம்பு ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த வெயிட் லாஸ் பண்ணுறவங்க மட்டும்தான் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு நிறையா பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அது முற்றிலும் தப்புங்க. அதாவது கேட்டிங்க அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா நல்லா ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு கம்மியாக சாப்பிடணும். நம்ம உடம்புக்கு தேவையான கலோரிஸை விட கம்மியான அளவு கலோரிஸ் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம் ஈஸியாக. நம்ம வந்து வெயிட் கெயின் பண்ணணும், நம்ம பாடியை வந்து நல்லா ஃபிட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த ப்ரோட்டீன் நிறையா நம்ம எடுத்துக்கணும். நம்ம வந்து கலோரிஸ் நிறையா எடுத்துக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நிறையா கலோரிஸ் எடுத்துக்கிட்டோம், நிறையா ஃபேட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து வெயிட் கெயின் ஆகி குண்டாயிடுவோம். ஆனால் வந்து நம்ம வந்து நிறையா ப்ரோட்டீன் எடுத்துக்கும் போது வந்து நம்ம மசில் தான் நல்லபடியாக வந்து க்ரோத் ஆகும். ஸோ வந்து நிறையா ப்ரோட்டீன் சாப்பிடுங்க, அதுக்கு தகுந்த ஒர்க் அவுட்டை நம்ம பண்ணணும். வெறும் ப்ரோட்டீனை மட்டுமே சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. அதுக்கு தகுந்த ஒர்க் அவுட் பண்ணால் மட்டும்தான் அந்த உடம்பு வந்து நல்லபடியாக இருக்கும். வெறும் ஒர்க் அவுட் மட்டுமே பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது, வெறும் ப்ரோட்டீன் மட்டுமே சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. ஒர்க் அவுட்டும் பண்ணணும், ப்ரோட்டீனும் சாப்பிடணும். ஸோ வந்து ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஸோ முட்டை சாப்பிட்றதுனால நிறையா ப்ரோட்டீன் கிடைக்கும், அப்புறம் சிக்கன் சாப்பிட்றதுனால நிறையா ப்ரோட்டீன் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து கொண்டை கடலை, பாசிப்பயிறு, முளைக்கட்டிய பாசிப்பயிறு, பாசிப்பயிறு எப்படி ஊற வச்சோம் அப்படின்னா அப்படியே முளைக்கட்டி வரும். அதை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அது அதில் நிறையா ப்ரோட்டீன் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கார்போஹைட்ரேட் வந்து கம்மியாக தான் சாப்பிடணும். கார்போஹைட்ரேட்னா என்னென்னு கேட்குறீங்களா? ரைஸ் சாப்பாடு, சாப்பாட்டில் தான் நிறையா ஹை கார்போஹைட்ரேட் இருக்குது. அது வந்து ரொம்ப நிறையா சாப்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. அது வந்து நார்மலாக கம்மியாக சாப்பிட்டாலே போதும். ஆனால் ப்ரோட்டீன் எவ்வளோ வேணாலும் நம்ம சாப்பிட்லாங்க. ஆனால் அதுக்கு தகுந்த ஒர்க் அவுட் இருக்கணும். ஒர்க் அவுட் பண்ணாமல் வெறும் ப்ரோட்டீன் மட்டும் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் உடம்புக்கு கெடுதலாகும். அதுக்கப்புறம் வந்து தயிர், பால், அப்புறம் வந்து வாழைப்பழம், இதில் எல்லாத்துலேயுமே வந்து நிறையா ப்ரோட்டீன், நல்ல சத்துக்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து டெய்லி சாப்பிட்லாம். இந்த மாதிரி திங்ஸ்லாம் நிறையா சாப்பிட்டுட்டு டெய்லி ஒர்க் அவுட் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்கள் உடம்பு வந்து எனர்ஜெட்டிக்காக செம்மையாக இருக்கும். எந்த ஒரு நோயும் உங்களை தாக்காது. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்தை வந்து சொல்ல மறந்துட்டேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து வாட்டர். நம்ம உடம்புக்கு தேவையான தண்ணீரை நம்ம கண்டிப்பாக குடிச்சே ஆகணும். அதை விட அதிகமாக கூட நம்ம குடிக்கலாம், ஆனால் கம்மியாக மட்டும் குடிக்கவே கூடாது. மூணு லிட்டர் நமக்கு தேவை அப்படின்னா டெய்லி மூணு லிட்டர் குடிக்கலாம். நாலு லிட்டர் தேவை அப்படின்னா நம்ம உடம்புக்கு நாலு லிட்டர் தண்ணியை வந்து டெய்லி நம்ம குடிச்சிட்டே இருக்கலாம். நம்ம உடம்புல உள்ள உறுப்புகள் எல்லாமே நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நல்ல விதமாக ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தண்ணி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படி பைக்கு காருக்கெல்லாம் டீசல் பெட்ரோல்லாம் ரொம்ப ரொம்ப அவசியமோ அது இருந்தால் தானே ஓடும். அது மாதிரி தான் நம்ம உடம்புக்கு உடம்புக்கு வந்து வாட்டர் ரொம்ப ரொம்ப அவசியம். தண்ணி வந்து எந்த அளவுக்கு குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்பு வந்து நல்ல வேலை செய்யும். ஸோ நம்ம வந்து தண்ணி குடிக்கிறது நம்ம தாகத்துக்காக மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல உள்ள உறுப்புகள் வந்து நல்லபடியாக வேலை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான். ஸோ தண்ணீர் குடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியங்க. எல்லாத்தையும் விட அதுதான் ரொம்ப அவசியம். இப்படி வந்து நல்லா ப்ரோட்டீன் சாப்பிட்டு நல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டு உடம்பு வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. உங்கள் லைஃப்பில் இருக்கிற எல்லா கஷ்டமும் வந்து உங்களுக்கு ஒரு கஷ்டமாகவே தெரியாது. ஸோ வந்து ஜாலியாக எனர்ஜெட்டிக்காக லைஃப் லாங் சந்தோஷமாக இருங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Inba. Bye bye, see you.